பிரச்சனை இல்லாத மனுஷன் கிடையாது சார் உலகத்திலேயே, யாருமே கிடையாது சார். பிரச்சனை இல்லாதவர்கள் பிரபஞ்சத்தில் இல்லை. முதல் முடிவுக்கு வந்துடும். எல்கேஜி பையன்லேருந்து பிரதமர் மந்திரி வரைக்கும் இருக்குது சிக்கல். நமக்கு வீட்டு பிரச்சனை, அவருக்கு உக்ரைன் பிரச்சனை. அப்போ பிரச்சனைன்னு ஒன்று இருக்குதா இல்லைங்களாங்க? யாருக்கு சார் இல்லை? கருப்பு கோட்டுக்குள்ளே ஒரு நெருப்பு சூரியனாக உருட்டி விழி பார்வையோடு உதடுகள் வந்தே மாதரம் என்று உச்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மகாமனிதன் சித்தன் பாரதி தன் மனைவியை செல்லம்மாவை அழைச்சிக்கிட்டு உறவுகளை அழைச்சிக்கிட்டு திருவனந்தபுரம் ஜூக்கு உள்ளே போறாரு. இவர் யாருன்னு அவனுக்கு தெரியும். செக்யூரிட்டிக்கு ஓடி வர்றான். சுவாமி எல்லா இடத்துக்கும் போங்கோ, சிங்கக்கூண்டுக்கு முன்னாடி சிங்கத்து கூண்டுக்குள்ளே கையை கையை விட்டுறாதீங்க, அது நேற்று வந்த சிங்கம், அது எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. அவர் நீர் சும்மா இருமையா, அவர் காட்டுக்கு ராஜா என் பாட்டுக்கு ராஜா அப்படின்னு உள்ளே போய் சிங்கராஜா கர்ஜின்னார். அது கர்ஜிக்குது. பார்த்தீரா பார்த்தீரான்னாரு. இப்படி என்ன ஆனாலும் போக போதும் அவன் போயிட்டான். இந்த பக்கம் பார்க்குறாங்க, செல்லம்மா பாரதி அவருடைய மனைவி சாமி கும்பிடுது, பகவானே பகவானே சிங்கத்துக்காவது நல்ல புத்தி கொடு. இதை சமூகம் என்ற கட்டுரையில் தன் கைப்பட பாரதி எழுதுறாருன்னா இதை விட என்ன சார் இருக்குது ஆனந்தம்? உறவுகளோடு மகிழணும், பிள்ளைகளோடு மகிழணும், இல்லை எதை விட ஒன்றுமே இல்லை உலகத்தில். என்ன கொட்டி கிடக்குது சார் லைஃப்பில், வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை. நம்ம பிரச்சனையாக பார்க்கக்கூடாது, பிரச்சனையை கூட பிரச்சனையாக பார்க்காதீங்கன்ற நான்.